நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது ஜோதிட பதிவு. சனியின் சாபம் உள்ளதா அப்படின்னு தலைப்பு. இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் போன்ற நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்களோ, இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சனியின் சாபம் அல்லது கர்ம வினையை அனுபவிக்க பிறந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். சரி, இதுக்கு என்னவ காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோ முன் ஜென்மத்தில் அல்லது இவர்களுடைய முன்னோர்களோ வேலையாட்கள் வந்து ச சரியாக வந்து நடத்தியிருக்க மாட்டாங்க. அவங்கள வந்து அடிமையாக, பிறரை வந்து அடிமையாக வச்சுக்கிற பழக்கம் உள்ளவர்கள். இந்த மாதிரி குணாதிசயங்கள் உடையவங்க இந்த நட்சத்திரத்தில் பிறப்பாங்க அல்லது சனியின் தாக்கத்துக்கு ஆளாவாங்க. சரி, முக்கியமாக நேர்மை இல்லாதவங்க இருப்பாங்க. ரொம்ப பெருமை ரொம்ப பெருமையாக தன்னை தானே பெருமையாக நினச்சிக்கிறவங்க. இப்படிப்பட்டவங்க எல்லாமே வந்து சனியின் கர்ம வினையை அனுபவிக்கிறதுக்கோசரம் இந்த ஜென்மத்தில் இப்போ இப்போ பிறந்திருக்கிற விஷயத்த பிறந்திருக்கிற நேரத்தில் கடுமையான தாக்கம் வந்து கொடுக்கும். மேலும் இவங்க வந்து பெரியவர்களை மதிக்காமல் இருந்திருப்பாங்க, மூத்த சகோதரனை மதிக்காமல் இருந்திருப்பாங்க, வயசானவர்களை அவமதிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமாக இந்த கர்ம வினையை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறதுக்கு வந்திருப்பாங்க. ஸோ அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்துட்டா, புனர்பூசம், சுவாதி, அவிட்டத்தில் பிறந்தவங்க என்ன செய்யணும்னா, மூத்தவர்களை மதிக்கணும், தன்னைத்தானே பெருமை பேசிக்கூடாது, ஒழுக்கமாக இருக்கணும், தர்மவானாக இருக்கணும். நன்றி.